ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய வீடியோ ஒரு அற்புதமான பழங்கால முறை, நெடுங்காலமாக நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்துகிற ஒரு அற்புதமான வசீகர முறை தான். இது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விரும்பிய நபரை உங்களிடம் உடனடியாக வரவழைப்பதற்கான பலவிதமான முறைகளில் இது ஒரு எளிமையான முறை தான். இது இதுக்கு மட்டும் கிடையாது, பலவிதமான விஷயங்களுக்கும் நம்ம பயன்படுத்த முடியும். இருந்தாலும் நாம இன்னைக்கு பார்க்க போறது நீங்க விரும்பும் உங்களுடைய அன்பர்களை உங்களிடம் அழைத்து கொள்வதற்கான ஒரு அற்புதமான டெக்னிக் தான். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். எளிமையான பதிவு தான். நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான ஆல்னு சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எப்போதுமே இந்த உலகத்துல மனிதர்களை ஈர்ப்பதற்கு என்பது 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 நீண்ட காலமாகவே இருக்கிற ஒரு விஷயம். ஏன்னா உலகத்திலேயே உயர்ந்த பதவியாக பிறவியாக மனித பிறவியை தான் நம்ம சொல்றோம். அப்படிப்பட்ட மனிதர்களால் மட்டும்தான் எல்லாத்தையுமே வந்து மனதால் கால்குலேஷன் என்பது மனதால் செய்யப்படுகிற அந்த விஷயங்கள் எல்லாமே மனதாலே ஒவ்வொரு காரியங்களையும் நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு தான் இறைவன் கொடுத்திருக்கிறார். அப்படின்றதுனால மனிதனே வந்து அனைத்தையும் இந்த உலகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு அடுத்தபடியாக கடவுள் நம்ம எல்லா எல்லாரையுமே வந்து பாதுகாத்து நம்மளை வழி நடத்துகிறார். பூமியில் உள்ள பல விஷயங்களை மனிதனே தலைமையேற்று வழி நடத்துகிறான். அப்படி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துல நம்ம வந்து கவனத்தை செலுத்துறோம். எதை? மனதின் மூலியமாக. இந்த மனம் இல்லாமல் ஒரு மனிதன் செயல்பட முடியாது. அதனால்தான் அவங்க மனிதனுக்கு பேரே மனதினால்தான் மனிதன்னு பேர் வந்துச்சு. கால்நடைகள் காலால மட்டும்தான் நடக்கும், அதுக்கு எந்த விதமான மனதால் நடக்க தெரியாது. அதனால அது கால்நடைகள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற ஒரு அற்புதமான ஆற்றலை பெற்ற மனிதர்கள் பலவிதமான முறைகள்ல எவ்வளவோ நம் முன்னோர்கள் செஞ்சிருக்கிறாங்க. அது என்ன செஞ்சாங்க? இப்போ வந்து மற்றவர்களை கவர்ந்து இழுப்பது எதற்காக? நல்ல விஷயத்துக்காக. எப்போதுமே வந்து நாம் செய்கிற காரியங்கள்னால ஒரு நல்லது நடக்கும்னா அந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். நாம் வந்து இந்த உலகத்தோட மற்றவர்களோட இணைந்து வாழணும், சந்தோஷமா வாழணும், நமக்கு பிடித்தவர்களோட மகிழ்ச்சியா வாழணும்னு சொல்ற பட்சத்துல நாம் அந்த நபர்களை நம் பால் ஈர்க்க விரும்புகிறோம். இது யதார்த்தமான விஷயம். அதே போல நமக்கு இந்த உலகத்துல செல்வம் தேவைப்படுது. அப்ப செல்வத்தை ஈர்க்க விரும்புகிறோம். நமக்கு தேவையானதையே நம்ம ஈர்க்கிறோம். அப்ப பிற மனிதர்களை ஈர்க்கணும்னு சொன்னா நாம அவங்க மேல அன்பு செலுத்தணும், அவங்க நம்ம மேல அன்பு செலுத்தணும். இப்படிதான் இந்த வாழ்க்கை ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையாக போகும் என்பதனாலதான் பொதுவாகவே பிறரை வசியம் செய்வது என்பது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இப்ப அப்படி உங்களுடைய உறவுகள்ல விரிசல் ஏற்படுமாயின், அப்படி விரிசலே இல்லை, உங்க உங்களோட உறவு வந்து சும்மா அப்படியே போயிட்டு இருக்கு, ஏதோ போயிட்டு தாங்க இருக்கு, ரொம்ப ஒரு அந்யோன்யம் இல்லை, ரொம்ப டீப் இல்லை, உங்களுடைய அந்த வாழ்க்கையோட வாழ்க்கையோட மகிழ்ச்சி என்பது வெளிப்படாமல் இருக்கு, ஏதோ பேருக்குன்னா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒருவர் மனதை இன்னொருவர் கவர்ந்து இழுப்பதற்கு பல முறைகள் இருக்கு. அப்ப அந்த மாதிரி முறைகள்ல கூட நம்ம இதையும் பயன்படுத்தலாம். அதே போல காதலர்களாக இருக்கிறவங்க திருமணம் செஞ்சுப்போமா இல்லை செஞ்சுக்காம இப்படியே பிரேக்கப் ஆயிடுமா, இந்த காலத்துல பிரேக்கப் பண்றது ஒரு ஃபேஷனா இருக்கு, அதனால பிரேக்கப் ஆயிடுமோ அப்படின்னு பயந்தா கூட நம்ம வந்து இந்த முறையை நம்ம பயன்படுத்தி அந்த உறவை வந்து ஸ்ட்ராங் படுத்திக்கலாம். திருமணம் ஆனவர்கள் மகிழ்ச்சியா போயிட்டு இருக்காங்க, இன்னமும் கொஞ்சம் டீப்பா இருக்கணும் அப்படின்னு சொன்னாலும் நம்ம வந்து இந்த முறையை பயன்படுத்திக்கலாம். இல்லை வேறு யாராவது உங்களை விட்டு பிரிந்து போயிட்டாங்கன்னா அவர்களை உங்கள் பால் ஈர்க்கலாம். இப்படி முக்கியமான விஷயங்களுக்கு கண்டிப்பாக இதை பயன்படுத்தலாம். எந்த காரணத்தை முன்னிட்டும் தவறாக பயன்படுத்தாமல் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தும் போது கண்டிப்பாக அது நற்பலனையே நமக்கு வழங்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ நம்ம இந்த தாந்திரிகத்தை நம்ம எப்படி செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு தேவை ஒரு பூவரசு இலை. பூவரச மரம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த காலத்துல பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது பலதா அதிகமாக அதை வந்து யாரும் விரும்பலை. இந்த மரத்தொழில் செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பூவரசம் பூ அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு கூட வந்திருக்கும். ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு பூ பூக்கும். பல வீடுகளில் ஒரு காலத்துல இருந்தது பூவரச மரம். இது வந்து தேக்குக்கு அடுத்தபடியான ஒரு மரம். அற்புதமான இந்த மரம் அந்த பலகைக்கு மர வேலைகளுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். நீண்ட நாள் லைஃப் வரக்கூடிய ஒரு மரம். அது இழைக்க இழைக்க நல்ல ஸ்ட்ராங், உள்ள வைரம் பாஞ்சிருக்கும், நல்லா இருக்கும். இந்த ஒரு பூவரசு மரத்துடைய இலை தான் நமக்கு தேவை. அது அரச இலை, அரச இலையோடைய அம் வம்சம் தான் அது. அதனால தான் பூ அரசு பேரு. இந்த பூவரசுடைய இலையை நம்ம அழகாக பறிச்சுட்டு வந்து அதை வந்து தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஒரு இரவு நேரத்தில் நீங்கள் தூங்குவதற்கு முன்னாடி உங்கள் மனம் வந்து அமைதியாக இருக்கணும் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இங்கே ஈர்ப்பு விசை தான் அதிகமாக இங்கே செயல்பட போகுது. சிகப்பு கலர் my பேனாவால் எழுதுனா இலை கிழிஞ்சிரும். மார்க்கரோ ஸ்கெட்சாலேயோ சிகப்பு கலரால் நீங்கள் விரும்புகின்ற அந்த நபருடைய பெயரை எழுதி கீழே வசி வசி, ரொம்ப சிம்பிளான ஒரு வாக்கியம் தான் இது, சாதாரணமாக கிடையாது. வசி வசி நம்ம நினைப்பது ரொம்பவே அற்புதம் நிறைந்த ஆற்றல் வாய்ந்த அகத்தியர் அருளிய ஒரு மந்திரம். அதனால் அவங்க பெயரை எழுதி கீழே வசி வசி எழுதிட்டு அந்த இலையை ஒரு பாலித்தீன் கவருக்குள்ளே வச்சு ஒரு சில நிமிடங்கள் நீங்கள் எழுதியதை தியானிக்கணும். அவ்வளோதான். நீங்கள் எழுதும் போதே அதை நினச்சிட்டு எழுதுவீங்க. எழுதி பாலித்தீன் கவரில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் தியானிச்சா போதும். அவங்கள நினச்சி அந்த பேரை சொல்லி வசி வசி, அவ்வளோதான். ஒரு நிமிட காலத்துக்கு எத்தனை முறை நீங்கள் வந்து இதை திரும்ப திரும்ப மனசுக்குள்ளார தியானிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆற்றல். அதை எடுத்து உங்கள் தலையணை கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கிடலாம்.
அடுத்த நாள் எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. இது போன்று ஒரு மூன்று அல்லது ஒரு ஐந்து நாள் மட்டுமே உங்களுடைய தலைகாணி அடியில் வச்சுட்டு நீங்கள் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் படுக்க போகும்போது அவங்க அந்த எழுதியிருக்கிறத மனசுக்குள்ளார தியானிச்சுட்டு தூங்கிடுங்க. அவ்வளோதான். மூணு நாளோ இல்லை அதிகபட்சம் அஞ்சு நாளோ. அதுக்கப்புறம் அதை எடுத்து டெஸ்ட்ராய் பண்ணிடுங்க. எங்கன்னா தூக்கி யாருக்கும் தெரியாமல் கால் படாமல் தூக்கி போட்டுருங்க. நீங்கள் நினைத்த விரும்பும் அந்த நபருடைய மனசுல உங்களை பற்றியான எண்ணங்கள் அதிகரிக்கும். இப்போ உங்களுடைய எண்ணங்கள் வந்து உங்க மேல திரும்பவும் ஒரு ஈர்ப்பு, உங்களை விட்டு பிரிந்து போயிருந்தால் ஈர்ப்பு வரும். இல்லை உங்களுடைய வாழ்கிறவர் ஆனால் ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாமல் இருக்காங்கன்னு சொன்னால் மீண்டும் அவர்கள் உங்களோடு ஒரு நல்ல ஒரு நட்புறவோ அல்லது காதலோ அன்போ வெளிப்படுவதற்கான ஒரு அதிகமான ஒரு சாத்தியக்கூறு ஏற்படும். அவங்க மனசுல உங்களை பற்றியான எண்ணங்கள் அதிகமாக தோன்றும். இது வந்து பிரபஞ்சத்தின் வாயிலாக தான் நடக்குது. இந்த இடத்துல வந்து இந்த இலை என்பது ஒரு செல்போன் போல, நடுவில் ஒரு கருவி போல நம்ம அவர்களை தொடர்பு கொள்வதற்கு, அவர்களுடைய மனதோடு நம்ம பேசுவதற்கு இந்த இடத்துல ஒரு கருவியாக நம்ம இந்த பூவரசு இலையை நம்ம பயன்படுத்துகிறோம். இதெல்லாம் வந்து நம்பிக்கையோடு செய்யும் போது அற்புதமான ஆற்றல்களை அது வெளிப்படுத்தும். நம்பிக்கை இல்லாமல் செய்யும் போது எதையுமே அது செயல்படுத்தாது, எதுவுமே செயல்படவும் படாது. நம்பிக்கை இருக்கிறவர்கள் செய்து உறவுகளோடு, உங்களுடைய நட்புகளோடு, உங்களுடைய அன்பானவர்களோடு ஒரு நல்ல இணக்கமான அன்போடு இந்த வாழ்க்கையை பயணிக்க உதவும். இது தேவை இருக்கிறவர்கள் நல்ல விஷயத்துக்கு முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக அற்புதமான பலனை தரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் இது ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.